வணக்கம் தலைமைகளே. இன்றைய நிலைமைக்கு உலக நாட்டு இராணுவங்கள் எகிப்து, கத்தார், ஓமன், சவுதி அரேபியா உட்பட, நான் ஏன் இந்த நாடுகள் பேரெல்லாம் சொல்றேன்னா, இவைகள்லாம் அமெரிக்காவின் ஆயுதங்கள் வாங்குபவை. இவைகள்லாம் கேட்கின்ற ஒரு ஆயுதம் பிரம்மோஸ் ஏவுகணை. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை கேட்குறாங்க அந்த நாடுகளிடம். ஏன் இவ்வளோ டிமாண்ட் ஒரே நேரத்தில் எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னா, இத்தனை நாள் பிரம்மோஸ் ஏவுகணை நம்ம சோதனை செய்து காமிச்சோம், நம்மளும் ரஷ்யாவும். இன்றைக்கு அது சண்டை களத்தில் கலந்து பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒரு சேர நொறுக்கி இருக்கு. பாகிஸ்தானுக்குள்ள போய் அடிச்சிருக்கு. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சீனா ஆயுதங்களுக்கு இருந்திருக்கு. சீனா ஆயுதங்கள், பாகிஸ்தான் ஆயுதங்களுக்கு ரெண்டுமே தோல்வி விட்டு விட்டது பிரம்மோஸ் முன்னாடி சண்டையில. அதனால தான் உலக நாட்டு இராணுவங்க தளபதிகள் எல்லாமே பிரம்மோஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம இந்த பாகிஸ்தானுக்கு நன்றி சொல்லணும், பாகிஸ்தானுக்கு சீனாக்கும் நம்ம அடி வாங்கினால. இந்த பதிவு வந்து முக்கியமாக வந்து பதிவுக்கு காரணமாக அமைஞ்சது ராகுல் காந்தியும் ஒரு அமெரிக்கரும் அமைஞ்சாங்க எனக்கு. ராகுல் காந்தி சமீபமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை போல பிபிசி, சிஎன்என், ரியூட்டர்ஸ், இவங்க அல் ஜசீரா இவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஃபால் போர் விமானம் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி இன்னைக்கு கூட அந்த கேள்வி கேட்டிருக்காரு. எத்தனை போர் விமானம் விழுந்துருச்சு சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. என்றைக்குமே போர் சமயங்கள்ல இப்படி பேசவே கூடாது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கிறாங்க, மற்ற நேரங்கள்ல பேசலாம், போர் சமயத்துல இதை பத்தி வாயவே திறக்கக்கூடாது. ஆனா இவர் இவ்வளோ ஒரு கேவலமான முறையில் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம வந்து பதிவுகள் போடுற சாதாரண நபர்களை திட்டுறோம். ஆனா அதுக்கு காரணம் வந்து இந்த ராகுல் காந்தி போன்றவர்கள் இந்த மாதிரி கேள்விகள். ஒரு அருமையான பேட்டி பார்த்தேன். அமெரிக்கர், அவருடைய பேர் ஜான் ஸ்பென்சர். இவர் வந்து போர்களை ஆராய்ச்சி பண்ணுவதில் நிபுணத்துவம் பெற்றவர். Urban Warfare Studies of the Modern War Institute அப்படிங்கிற நிறுவனத்துக்கு, அமெரிக்க நிறுவனத்துக்கு முக்கிய ஆளாக இருப்பவர், சேர்பர்சன் அப்படிங்கிறாங்க. அவர் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் போற முழுசா பார்த்துட்டு அவர் ஒரு கணிப்பை கொடுத்துருக்காரு. அவருடைய கணிப்பை கொடுத்துருக்காரு, பேட்டியை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வியப்பா இருக்குது. இந்தியா போய் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதில் தாக்குதலா பாகிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் டு லை ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறாரு. அதாவது பதிலுக்கு நம்மளை திரும்ப தாக்காம முதலாவது பொய் சொல்லும் தந்திரம், முதலாவது பதிலுக்கு பொய் சொல்லும் தந்திரத்தை கையில் எடுத்தாங்க அப்படிங்கிறாரு. நம்ம அடிக்கிறோம், ஆயுதங்கள் வச்சு பயங்கரமா அடிக்கிறோம், அவனால நம்ம திருப்ப அடிக்க முடியல, நம்ம தடுக்க முடியல. அப்போ அவன் கையில் எடுத்த தந்திரம் வந்து முதலாவது பொய் சொல்லும் தந்திரம். அவன் இப்போ எப்படி பொய் சொன்னான்? அவங்க அதிகாரிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் அதை விழுக்காட்டிட்டோம், இதை விழுக்காட்டிட்டோம், இப்படி அடிச்சுன்னு பொய் சொன்னான். திரும்ப அவர் சொல்றாரு, தொடக்கத்தில் வந்து உலக நாடுகள் அதை எடுத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல சேட்டலைட் மூலமா புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது, சேட்டலைட் பொய் சொல்லாது, பார்க்கும்போது பாகிஸ்தான் மற்றும் சீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் பிரம்மோஸுக்கு முன்னால் நிற்க முடியாதவை, பொருத்தமற்றவை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைகள் அதிகமாக தாக்குதல் நடத்தணும் ஏவுகணை மூலமா. பாகிஸ்தான், சீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் பிரம்மோஸை எதிர்க்க பொருத்தமற்றவைன்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து அவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்தியா நினைத்தால் பாகிஸ்தானுக்குள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் தாக்குதல் நடத்த முடியும் சொல்லி இந்த போர் நிரூபிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. அதே போல இந்தியா வந்து இதுல வந்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க உலக நாடுகளுக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we don't want war but will punish terror without escalation அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க நமக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்தியா வந்து போரை விரும்பவில்லை, இது பிரச்சனையை பெரிதாக்கவும் விரும்பவில்லை, அதே சமயத்தில் எங்களால் பயங்கரவாதிகளை தாக்க முடியும் என்றும் நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியாக ஒன்று முடிச்சிருக்காரு. பிற உலக நாடுகள் உங்களை பயங்கரவாதிகள் தாக்கும் போதோ இல்லை போர் சூழல் வரும்போதோ இந்த இந்தியாவின் இந்த தத்துவத்தை, இந்த கோட்பாடை பின்பற்றுங்கள் அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. எங்கேயோ இருக்க ஒரு அமெரிக்க மனிதர் இதை இவ்வளோ அழகா கணிச்சு இத்தனை அழகா பேசுறாரு. ஆனா இந்த மண்ணில் இருந்துகிட்டு இப்படி இராணுவத்தை, நம்ம ஆயுதங்களை குறை சொல்றது, அது வந்து போர் சமயங்களில் ரொம்ப சில்லறத்தனம், இது மிகப்பெரிய சில்லறத்தனம் இவர் ராகுல் காந்தி இந்த சமயத்துல பண்றது. விழுந்துருச்சான்னு கேட்கறது நம்மை நாமே பலவீனப்படுத்துறது போல ஆகும். அப்படி ஆயிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு அமெரிக்க மனிதர் இப்படி புகழ்ந்து பேசுறாரு. ஆனா இவங்க இப்படி இருக்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த உலக புகழ் பெற்ற, அதாவது இந்த பிளானட்ல, இந்த அண்ட சராசரங்கள்லேயே இந்த பிரம்மோஸை ஏவுகணையை தடுப்பதற்கு யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். நம்மளுடைய இது பிரம்மோஸ் ஏவுகணை அப்படின்னா இது வந்து mid range ramjet super sonic cruise missile அப்படிம்பாங்க. இது வந்து க்ரூஸ் மிசைல் வகையில் வரும், பலாஸ்டிக் மிசைலுக்கு சேராது. பலாஸ்டிக்ங்கிறது மிகப்பெரியது, அதிக வேகத்தில் செல்லக்கூடியது, அதிக எடையை தூக்கி செல்லக்கூடியது. அதோட தத்துவம், இயங்கும் கோட்பாடு எல்லாமே வேற. இந்த க்ரூஸ் மிசைல்ங்கிறது வேற. இந்த க்ரூஸ் மிசைல் அப்படிங்கிறது ஒரு தூரம் கம்மியாக, உயரம் கம்மியாக போகிறது. இந்த உயரம் கம்மியாக போகிறதே ஒரு தந்திரம், யாராலும் தடுக்க முடியாது. அதான் க்ரூஸ் மிசைல் அப்படிம்பாங்க. இது தமிழில் நம்ம சொல்லும்போது குறைந்த உயரத்தில் குறைந்த தூரத்திற்கு அதிக வேகமாக, ஒலியை விட, சவுண்டை விட அதிக வேகமாக செல்லக்கூடிய ஏவுகணைகள் சொல்லணும் பிரம்மோஸை தமிழில் சொல்லும்போது. இதுனா ஒளியின் வேகம், ஒளியை விட அதிக வேகம் அப்படின்னா இந்த க்ரூஸ் மிசைல் வந்து மூன்று வகையாக பிரிப்பாங்க. Subsonic, supersonic, hypersonic. இந்த மூன்று வகையில் இந்த மிசைலை பிரித்து பேசுவாங்க. சப்சோனிக்ங்கிறது ஒளியை விட, நான் ஒளிங்கிறது சவுண்டு, என்னோட உச்சரிப்பு சரியாக வராது. இந்த ஒளியை விட குறைவாக சென்றால் சப்சோனிக் ஏவுகணை. அதாவது ஒளியின் வேகம் 1234 கிலோமீட்டர், 1234, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. அந்த 1234 கிலோமீட்டருக்கு உள்ளே போகும்போது அது சப்சோனிக் ஏவுகணையாக வரும். இதற்கு நல்ல உதாரணம் வந்து இந்தியாவில் நிர்பை. இந்த நிர்பை ஏவுகணை வந்து சப்சோனிக்ல வரும். ஆனால் 1500 கிலோமீட்டர் தூரம் போகும், வேகம் கம்மியானாலும். இது உலக புகழ்பெற்ற உதாரணம் வந்து டோமஹாக் அப்படிம்பாங்க. இது அமெரிக்காவுடையது. இந்த அமெரிக்கா வந்து மிக பிரம்மாண்ட ஏவுகணைனாங்க. ஆனால் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ட மாதிரி நம்ம பிரம்மோஸை செஞ்சோம், அதிக வேகம் செல்லக்கூடியது. ஆகும்போது சப்சோனிக்கு நிர்பயம் டோமஹாக்கும் உதாரணம், ஒளியை விட குறைவாக போகணும். சூப்பர் சோனிக் ஏவுகணை வரும்போது ஒளியை விட அதிக வேகத்தில் போகணும். இதுக்கு நல்ல உதாரணம், உலகமெங்கும் இருக்கும் ஒரே உதாரணம், நல்ல உதாரணம்னா நமது பிரம்மோஸ் ஏவுகணை தான். இது இன்னைக்கு 3 மடங்கு ஒளியின் வேகத்தில் போகும். 3708 கிலோமீட்டர் வேகத்தை இன்னைக்கு அது பதிவு பண்ணியிருக்கு. வருங்காலத்தில் அது வேற கணக்கு, அது தனியாக பேசிடலாம். மூன்றாவது வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். ஹைப்பர்சோனிக் இது மொத்தம் நாலே நாடுகள் தான் உலகத்தில் இருக்கு. ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, இந்தியா, இந்த நாலு நாடுகள் தான். இது என்னன்னா 5 தடவை ஒளியின் வேகத்தை விட 5 மடங்கு அதிகமாக போகணும். அதாவது 6170 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு ஏவுகணை தாண்டுச்சுன்னா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ரஷ்யாவில் இருக்கிற ஜெஹ்ரான் ஏவுகணை, இந்தியாவுடைய பிரம்மோஸ் 2 ஏவுகணை. இது ரெண்டுக்கு நல்ல உதாரணம். இந்த பிரம்மோஸ் வந்து இரண்டு நதிகளின் பெயர் வந்தது. இந்தியாவின் பிரம்மபுத்திரா, ரஷ்யாவின் மோஸ்கவ். இந்த இரண்டு நதிகளின் பெயரை எடுத்து தான் பிரம்மோஸ் நம்ம வச்சுக்கிட்டோம். 1995ல இந்த ஏவுகணைக்கான ஒப்பந்தங்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையில போடப்பட்டுச்சு. இதுக்கு முதலீடு தொகை வந்து 50.5% இந்தியா போட்டாங்க, 49.5% ரஷ்யா போட்டாங்க. நம்ம ஒரு பங்கு அதிகமாக வச்சிருந்தோம், கொஞ்சம் அதிகமாக போட்டோம். ஆனால் இதோட மொத்த தொழில்நுட்பமும் கொடுத்தது ரஷ்யா. மறக்கவே கூடாது. பணம் யார் வேணா போடலாம், பணம் யார் வேணாலும் போடலாம். அந்த தொழில்நுட்பம் கொடுக்கின்ற பெரிய மனது ரஷ்யாவுடையது. அன்றைய தினத்துக்கு வந்து 65% மேல பாகங்கள், பிரம்மோஸ் ஏவுகணையுடைய பாகங்கள் ரஷ்யா தான் கொடுத்தாங்க.
குறிப்பாக அந்த ராம்ஜெட் இன்ஜின், அதோட சீக்கர் ரேடார், அதாவது தேடும் பொறிகள், எதிரியை தேடி பொறிக்கும் பொறிகள், அதோட எரிபொருள் எல்லாம் அன்னைக்கு ரஷ்யா கொடுத்தாங்க. இன்னைக்கு எல்லாமே நம்ம மாற்றிட்டோம். இன்றைக்கு பிரம்மோஸ் ஏவுகணை ரஷ்யாவுக்கும் சேர்த்து 70% மொத்த பிரம்மோஸ் உற்பத்தி இந்தியாவில் தான் நடக்குது. அது வந்து நம்ம 80-85% கொண்டு போகணும்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம 2001வது வருஷம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை முதன் முதல் உலகத்துக்கு சோதிச்சு காமிச்சோம். உலகம் வியந்து போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 130 தடவை சோதனை செய்து சோதனை செய்து நம்ம மெருகேற்றி வைத்திருக்கிறோம் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை. 2025வது வருஷம் மே மாதம் 9ஆம் தேதி இந்த பிரம்மோஸ் ஏவுகணை முதன் முதலாக சண்டையில் ஈடுபட்டு தாக்குதல் நடத்தி தன்னை நிரூபிச்சது. சண்டை வந்தா யாராலும் தடுக்க முடியாது, நான் எங்கேயும் போய் தாக்குவேன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சது. இதற்காக பாகிஸ்தானுக்கும் நம்ம சீனாவுக்கும் தான் நன்றி சொல்லணும். அவர்கள் தான் வக்கற்ற முறையில் தடுக்க முடியாம இருந்தாங்க. இப்போ இதில் வந்து ஒரு உலக சாதனை மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க பிரம்மோஸ்ல இந்திய விஞ்ஞானிகள். இது ஆக்சுவலாக வந்து வழிநடத்தி போயிட்டு இருக்கும். சீக்கர்னு ஒரு பொருள் இருக்கும். அந்த சீக்கர் தேடுபவை முன்னால் இருக்கும். அதுதான் எதிரியை தேடி போகும். இப்போ இதுக்கு சீக்கர் தேவையில்லை. இப்போ வர பிரம்மோஸ்ல வந்து சீக்கர் எடுத்தாங்க. அதுக்கு பதிலாக G30M ship, chip அப்படிம்பா, மென்பொருள் அப்படிங்கிறது இல்லையா, கம்ப்யூட்டர்ல போகிறோம் இல்லையா, G30M chip 17 gram தான் இருக்கும். அதாவது 3 பவுனுக்கும் குறைவாக தான் இதோட எடை இருக்கும். இதை வந்து பிரம்மோஸ்ல பொருத்துறதுனால சீக்கர் தேவையில்லை, தேடும் பொறி தேவையில்லை. இதோட நான் புகைப்படத்தை தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இதுதான் மாட்டிக்கிறாங்க. துல்லியமாக பிரம்மோஸ் ஏவுகணையை வழிநடத்தி சென்று 500 கிலோமீட்டர் தாண்டி வழிநடத்தி சென்று பின் பாயிண்ட் அக்யூரசிம்பாங்க, அதாவது புள்ளி வச்ச மாதிரி இடத்துல போய் அடிக்கும் இந்த வெறும் 17 கிராம் மென்பொறி. இதில் இன்னொன்று மென்பொருள், இதில் இன்னொரு பெரிய சாதனை இது பண்ணிட்டு இருக்கு. அங்கே போய் தாக்குதல் நடத்த போகிறோம், குரூப்பாக நம்ம எதிரிகள் இருக்காங்க, தாக்க வேண்டிய பொருட்கள் பல இருக்கு அப்படின்னாலுமே அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து போய் தாக்கும். நம்ம சொன்னதை போய் தேர்ந்தெடுத்து தாக்கும் இந்த மென்பொருள். உலகத்தில் இது யார்கிட்டையுமே இல்லை. ஒரு 17 கிராம், நீங்கள் ஒரு 3 பவுன் மோதிரம் போடுறீங்களே அதை விட சின்னது, இவ்வளோ பெரிய வேலை செய்யுதுன்னு சொல்லி மிக அதிசயமாக இதை பார்க்குறாங்க. இதை வந்து வழிநடத்த செல்லக்கூடியது வந்து நேவிகேஷன் அப்படிம்பாங்க. இதுக்கு சேட்டலைட் தேவைப்படும். 3 நாடுகளின் சேட்டலைட்டுக்கு இன்னைக்கு இது கீழ்ப்படியும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. ஒன்று இந்தியா, இரண்டாவது அமெரிக்கா, மூன்றாவது ரஷ்யா. இந்த 3 நாட்டு சேட்டலைட்டுக்கு இது வேலை செய்யும், கீழே வேலை செய்யும். இதில் முதல்ல அமெரிக்கா தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவுடைய சேட்டலைட்டோட பேர் வந்து அவங்க அதுக்கு வச்சிருக்க பேர் வந்து GPS, குளோபலி பொசிஷனிங் சிஸ்டம் இதை அவங்க வச்சிருக்காங்க. இந்த சேவையை அவங்க இலவசமாக வழங்குறாங்க. எதுக்கு அவங்க இலவசமாக வழங்குறாங்க ஏவுகணைகளுக்குலாம் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. இந்த சேவை அவங்க இலவசமாக வழங்குறாங்க. 31 ராக்கெட்ஸ், 31 சேட்டலைட் இதற்காக பிரம்மாண்டமாக அமெரிக்கா மேலே நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் இலவசம் இந்த சேவை அமெரிக்கா வந்து இலவசமாக கொடுக்குது. இது ஏன் சொல்ல வந்தேன்னா, பிரம்மோஸ் ஏவுகணையை உலக நாடுகளை நம்மை தவிர வேற நாடுகள் வாங்கும்போது இந்த சேவையை அவங்க இலவசமாக பயன்படுத்திக்கலாம், அவங்ககிட்ட சேட்டலைட் இல்லாட்டி. நம்ம இந்தியா வந்து இஸ்ரோ அனுப்பிய சுயாதீன சேட்டலைட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். 100க்கு 100% நம்முடைய சேட்டலைட் தான் நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைக்கு பயன்படுது. நம்மளோட துல்லியமாக தாக்கு நடத்துறோம் பார்த்தீங்களா, அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய சேட்டலைட். எங்கேயும் தகவல் கசியாது, சொல்லி வச்ச மாதிரி அடித்தோம். அது நமக்கு இதுக்கு வந்து நம்ம பேர் வச்சிருக்கு GNSS அப்படிம்போம், நேவிகேஷன் வித் இந்தியன் கான்ஸ்டலேஷன், அதாவது இந்தியாவுடைய வழி நடத்துதல் கீழே இது நம்முடைய இது. ரஷ்யாட்ட கணக்கில்லாமல் இருக்குது சேட்டலைட், அதெல்லாம் நம்ம பக்கத்தில் நெருங்க முடியாது. அவர்கள் பிரம்மோஸை ஏவும் போது அவங்களுடைய சேட்டலைட்டில் வழிநடத்தி போவாங்க. இதுதான் வழிநடத்துது. பொதுவாக வந்து இந்த வழிநடத்துதல் வந்து 4 காரியம் அங்கே வந்து நடக்கும். ஒன்று வந்து லொக்கேஷன், அதோட இலக்கை வந்து இலக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த சேட்டலைட், இப்போ இங்கே பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குது, இங்கிருந்து அலைவரிசைகள் அந்த சேட்டலைட்டுக்கு போகும். சேட்டலைட் அங்கே தேடி லொக்கேஷன் இருப்பிடத்தை கண்டுபிடித்து கொடுக்கும். அதுக்கடுத்து நேவிகேஷன் பண்ணும், அந்த இருப்பிடத்துக்கு போறக்கு வழியை சொல்லித்தரும் இந்த சேட்டலைட்லாம். மூன்றாவது வந்து ட்ராக்கிங் அப்படிம்பாங்க. அப்படி அதாவது அந்த தாக்கும் இலக்கு நகர்ந்து போனால் கூட துரத்தி அதை காமிச்சு கொடுக்கும் நமக்கு. அப்புறம் நாலாவது மேப்பிங்கும், இது போயிட்டு வரக்கு ஒரு துல்லியமான மேப்பை போட்டு கொடுக்கும். ஐந்தாவது டைமிங் அப்படிங்க, டைமிங் அதாவது நம்ம போய் அதை தாக்குதல் நடத்த எவ்வளோ நேரம் செலவாகும், இந்த டைமிங் எல்லாம் கொடுக்கும். இதெல்லாமே வந்து இந்த சேட்டலைட் பண்ணக்கூடிய வேலைகள். உலகம் முழுவதும் ஆயுதங்கள், அந்த ஏவுகணைகள், ராக்கெட்லாம் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த பிரம்மோஸுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு. 4 இடங்கள்லேருந்து இது தாக்குதல் நடத்தலாம். ஒன்று கப்பலிலிருந்து போகும் இந்த ஏவுகணை, இரண்டாவது நீர்மூழ்கிலிருந்து போகும். ரெண்டுமே வேற, கடல்ல தான் செயல்படுது. கப்பலில் இருக்கும் ஏவுகணை தண்ணிக்கு மேலே இருக்கும், நீர்மூழ்கி வந்து 50 மீட்டர் உள்ள இருக்கும், ஆழத்துக்குள்ள இருக்கும். அப்போ அதில் இருக்க ஏவுகணை எப்படி தண்ணியில் நனையாமல் வருது, பிரச்சனையாகாமல் இருக்குது, தனி தத்துவம், அது தனியாக பேசிக்கலாம். நீர்மூழ்கிலிருந்து போகும், கப்பலிருந்து போகும். மூன்றாவது வானத்திலிருந்து தரைக்கு வரும், போர் விமானத்திலிருந்து தரைக்கு வரும்.
நான்காவது தரையிலிருந்து தரைக்கு போகும். இந்த நான்கு விதமான தாக்குதலில் வகையான தாக்குதல் பிரம்மோஸ் ஈடுபடும். இந்த இப்படி ஈடுபடுறதுல கப்பலிலிருந்து போகும் பிரம்மோஸ் ஏவுகணை தான் எடை அதிகம். 3000 கிலோ ராட்சச ஏவுகணை போகும். இதோட வெடிபொருள் வார்ஹெட் மட்டும் 400 கிலோகிராம் இருக்கும். அதற்கடுத்து போர் விமானத்திலிருந்து வருவது, அது சுக்கோய், நம்முடைய சுக்கோய் 30 MKலேருந்து வருது. 2500 கிலோ அந்த பிரம்மோஸ் ஏவுகணை எடை இருக்கும். 250லேருந்து 300 கிலோ அதோட வெடிபொருள் இருக்கும், வார்ஹெட்டே இருக்கும். இந்த ரெண்டுமே ஃபர்ஸ்ட் முதலாவது ரெண்டாவதுக்கு வருது. இந்த பிரம்மோஸ் ஏவுகணையில் நியூக்ளியர் குண்டும் கொண்டு போகலாம், அது ரொம்ப முக்கியம். இதில் அதிகபட்ச வேகமாக இன்னைக்கு பதிவாகிறது வந்து 3708 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு பிரம்மோஸ் ஏவுகணை செல்லக்கூடியது. இது செல்லும் தூரம் இன்னைக்கு வந்து 500 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியது. இந்த சூப்பர் சோனிக் வந்து போகிற தூரம் குறையும், சப்சோனிக் வந்து தூரமாக போகும், வேகம் குறையா போகும். ரெண்டுக்கு தான் வித்தியாசம். நம்ம ரொம்ப தூரம் போய் தாக்குதல் நடத்தணும்னா நிர்பை மிசைலை நம்ம கையில் எடுப்போம். இதோட ஆல்டிடியூமாங்க உயரம் 15 கிலோமீட்டர் உயரத்தில் சென்றும் பிரம்மோஸ் பறக்கும் ஒன்று. ஏன்னா 15 கிலோமீட்டர் உயரத்துக்கு அனுப்பலாம். குறைந்தபட்சமாக ஒரு 7 மீட்டர், இப்போ கை கெட்டுற தூரம் 7 மீட்டர், இந்த தூரத்திலையும் பறந்து வந்து பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதல் நடத்தும். இது சூழ்ச்சி செய்யக்கூடிய ஏவுகணை. இந்த கப்பலெல்லாம் தாக்க போகும்போது கப்பல் எதிர்ப்பு சாதனங்கள் நிறையா இருக்கும். இவை வரும்போதே திரும்ப தாக்க ஆரம்பிச்சிருவாங்க கப்பல்ல இருந்து. அதனால இந்த கப்பலை தாக்க செல்லும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை நேராக போய் தாக்காது, எஸ் பெண்ட் எடுக்கும். எஸ்ஐ போல ஒரு பெண்டு வளைஞ்சு திரிஞ்சு போய் தாக்குதல் நடத்தும். பிரம்மோஸ் ஏவுகணை பறப்பது வந்து இரண்டு கட்ட உந்து சக்தி செயல்படும், இரண்டு கட்ட இன்ஜின் தேவைப்படும், இரண்டு கட்ட டூ ஸ்டேஜ் ப்ரொப்பலேஷன் பாங்க, ரெண்டு கட்ட உந்து சக்தி தேவைப்படும். ஏன் இது ரெண்டு கட்டம் வைக்கிறாங்க அப்படின்னா, முதல் கட்டத்தில் வந்து திட எரிபொருள் தேவைப்படும், திட எரிபொருள் இருக்கும். இந்த திட எரிபொருளை உபயோகப்படுத்தி அந்த என்ஜின் வந்து இந்த பிரம்மோஸ் ஏவுகணை தூக்கி செல்லும். இந்த முதல் கட்டம் தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ஜின் வந்து பெரிய என்ஜினாக வைக்கணும். ஏன்னா 0லேருந்து 1234 கிலோமீட்டர் வரைக்கும் முதல் கட்டத்தில் தான் போகும். தொடக்கத்திலிருந்து ஜீரோலேருந்து வண்டி எடுக்கிறது வேற, நல்லா போயிட்டு இருக்க வண்டியை தள்ளிட்டு போகிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால முதல் கட்டம் ரொம்ப முக்கியம். திட எரிபொருள் இருக்கும். முதல் கட்ட இன்ஜின் வந்து 1234 கிலோமீட்டர் வேகம் செல்லும் வரைக்கும் இந்த முதல் கட்ட இன்ஜின் செயல்படும். 1235 கிலோமீட்டர், ஒரு கிலோ, அந்த 1235 கிலோமீட்டர் தாண்டும் போது அந்த முதல் கட்டம் இருந்த என்ஜின், அந்த எரிபொருள் இருந்த பாகம் எல்லாம் கழண்டு போயிடும். அதுக்கப்புறம் ராம்ஜெட்னு சொல்லி ஒரு என்ஜின் செயல்பட ஆரம்பிக்கும். திரவ எரிபொருள் எடுத்துக்கொள்ள ஆரம்பிக்கும் ராம்ஜெட் என்ஜின். ஏன் ராம்ஜெட் இன்ஜினை வைக்கிறாங்க? ஏன் அதே ஒரே இன்ஜின்லேயே ஓட்டலாம்ல? இது 3700 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஒரே இன்ஜினில் தள்ளி செல்லலாம் அப்படின்னா, இதோட வித்தியாசம், ராம்ஜெட் இன்ஜினில் சுழலும் பாகங்கள் இருக்காது. இந்த பிளேடு சுத்தாது, சாஃப்ட் சுத்தாது, டர்பைன் சுத்தாது, எதுவுமே சுத்தாது இந்த ராம்ஜெட்டில். ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னா, 3708 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஏவுகணை போகும்போது ஏவுகணை அந்த வேகத்தில் இருக்கும். உள்ள இருக்க சுழலும் பாகங்கள் வச்சுருந்தோம்னா, ஒருவேளை டர்பைன் வச்சுருந்தோம், சுழல்கின்ற பின்னாடி சுழற சக்கரமாக இருக்கும், டர்பைன் வச்சுருந்தோம்னா ஒரு நிமிஷத்துக்கு அது 20,000 தடவை சுத்தும். இது 20,000 ஆர்பிஎம் வாங்க, 20,000 ரன் பெர் மினிட். ஒரு நிமிஷத்துக்கு 20,000 தடவை சுத்த வேண்டியிருக்கும். அதை இணைக்கின்ற சாஃப்ட் அப்படிம்பாங்க. உள்ள சாஃப்ட் கண்டிப்பாக வைக்கணும், சுழலும் பாகம் இருந்தால். அந்த சாஃப்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 50,000 தடவை சுற்றணும். ஒரு அதுக்கு மேலேயே சுற்றலாம், என்னுடைய சின்ன கணிப்பு. இவ்வளோ வேகமாக சுற்றும் போது இதுக்கேற்ற மாதிரி பெயரிங் போடணும், உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதிக வெப்பம் ஏற்படும். இதெல்லாம் வந்து சாதாரண என்ஜினாக இருந்தால் வரும். ராம்ஜெட்டில் எந்த வித சுழலும் பாகங்களில் ரொம்ப ஒரு சிம்பிளான அமைப்பு. ஆனால் ராம்ஜெட்டுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த 1000 கிலோமீட்டர் வரைக்கும் வேற ஒரு இன்ஜின் தான் பண்ணணும். அதுக்கு மேலே அதிக வேகமான பிறகு தான் இந்த ராம்ஜெட்டை ஆன் பண்ணணும், அப்போ தான் வேலை செய்யும். ஜீரோலேருந்து ராம்ஜெட் கொண்டு போகாது. ஓகே, இது 1234 கிலோமீட்டர் ஆகும்போது ராம்ஜெட் ஆன் பண்ணி விடுவாங்க. ஒரு சாதாரண தொழில்நுட்பம். முன்னால் வந்து ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்கும், வேற ஒன்றுமே இல்லை, கூம்பு வடிவத்தில் இருக்கும். இந்த 1200 கிலோமீட்டர் ஏற்கனவே அது போயிட்டு இருக்கனால அதிகமான காற்று, இந்த இந்த க்ரூஸ் மிசைல்லாம் காற்று இருக்கிற இடத்துல தான் வேலை செய்யும். பலாஸ்டிக் அப்படின்னா காற்றுல இடத்துக்கே போகும். அதிகமான காற்று உள்ளே வரும் க்ரூஸ் இந்த கூம்பு வடிவ ராம்ஜெட் இன்ஜினுக்குள்ள. இந்த அதிகமான காற்று உள்ளே வந்து இந்த நடுப்பக்கத்தில் வரும்போது அங்கே வந்து திரவ எரி பொருள் இருக்கும், கம்பஸ்டன் சேம்பர்மாங்க, எரிப்பு தொட்டி இருக்கும். அங்கே அந்த காற்று வரும்போது திரவ எரிபொருளோட சேர்த்து பற்ற வச்சுடுவாங்க. பற்ற வச்சோன்னே கொழுந்து விட்டு எரியும். கொழுந்து விட்டு எரியும் போது இந்த வெப்ப காற்று, அனல் காற்று பின்னாடி போகும். பின்னாடி போகும்போது எல்லா விசைக்கும் எதிர் விசை இருக்கனால பின்னாடி போகிற காற்று அதிக வேகமாக இந்த மிசைலை தள்ளிவிடும். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த கூம்பு வடிவத்தில் வர காற்றை அப்படியே வெளியே விடலாம்ல, அதுன்னு போய் முன்னால் தள்ளி விடும் தானே, அதுவுமே வேகமாக போகுது. ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு, அது தள்ளி விடணும்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன் திரவ எரிபொருள், ஏன் கம்பஸ்டன் சேம்பர்னா, சராசரி காற்றை விட வெப்ப காற்று அதிக வேகமாக நகரும். இந்த காற்று நகர்றதை விட அங்கே தீய பற்ற வச்சுட்டு வெப்ப காற்று அனுப்புனா இன்னும் ஸ்பீடாக நகர ஆரம்பிக்கும், அழுத்தமாக நகரும் பின்னாடி. அப்போ வந்து வேகமாக தள்ளுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால தான் எரிக்கிறாங்க.
இதுதான் ராம்ஜெட் இன்ஜின். ரொம்ப எளிமையான சிஸ்டம், சுழலும் பாகம் இல்லை. அதனால வந்து இவ்வளோ வேகமாக இந்த க்ரூஸ் மிசைல் பிரம்மோஸ் போகுது. ஒரு பின் இதுதான், இதுக்கு ரெண்டு இன்ஜின் தேவைப்படும். ஓரளவுக்கு வேகம் கொண்டு வந்த பிறகு தான் நம்ம ராம்ஜெட்டை ஆன் பண்ண முடியும். இது ஃபயர் அண்ட் ஃபர்கட் டெக்னாலஜிம்பாங்க இந்த மிசைல். இதை நம்ம அனுப்பிட்டு எதையுமே பார்க்க தேவையில்லை, அது போய் இலக்கை தாக்கி முடிச்சிடும், எந்த மாற்று கருத்துமே இல்லை. அருமையான தேடு பொறி அந்த சிப் இருக்கு. நம்ம நேவிகேஷனோட சேர்ந்து நேராக போய் கண்டிப்பாக தாக்கி முடிச்சிடும். தரையிலிருந்து மேலே செல்லக்கூடிய, மேலே சென்று போய் தாக்கக்கூடிய, மற்றொரு தரைக்கு போகக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வந்து ஒரு பெரிய செட்டப்பில் இருக்கும். இது மிகப்பெரிய பேட்டரிம்பாங்க, மிகப்பெரிய செட்டப் இருக்கும். இதில் வந்து 6 MAL வாகனங்கள் இருக்கும். மொபைல் அட்டோனமஸ் லான்ச்சர் வெஹிக்கிள் அப்படிம்பாங்க. ஆறு வாகனங்கள், தனித்தனி வாகனங்கள் இருக்கும். இந்த ஆறு வாகனங்களுமே மூன்று மூன்று பிரம்மோஸ் மிசைல் மாட்ட வச்சிருப்பாங்க. அப்போ மொத்தம் 18 பிரம்மோஸ் ஏவுகணை ஆச்சு. தனித்தனி டியூப்ல இந்த மூன்று பிரம்மோஸ் மிசைல் இருக்கும், ஆறு வாகனம் இருக்கும். இந்த ஆறு வாகனத்துக்குமே அதுக்குள்ளேயே வந்து தொலை தொடர்பு கருவிகள், கம்யூனிகேஷன் கருவிகள் அதுக்குள்ளேயே இருக்கும். பவர் சப்ளை அதுக்குள்ளேயே தனித்தனியாக ஜென்செட் ஓடும். இது வந்து டீசல் பவர் ஜென்ரேட்டர் ஓடும். பேட்டரி பேக்கப்பும் வச்சிருப்பாங்க. எதுக்கு ஜென்ரேட்டரும் ஓட்டுறாங்க, பேட்டரியும் வச்சிருக்காங்கன்னா மிஸ்ஸே ஆகக்கூடாது. ஒருவேளை ஜென்ரேட்டர் திடீர்னு ஆஃப் ஆகலாம். அதனால generator, battery backup, UPS backup இருந்துகிட்டே இருக்கும். மிசைலை ஃபயர் பண்ணால் ஃபயர் ஆகிடும், கண்டிப்பாக போயிடும், மாற்று கருத்தே இல்லை. அது போக ஃபயர் கண்ட்ரோல், இது ஆன் பண்ணுறது, இதெல்லாம் கண்ட்ரோலும் இதுலேயே இருக்கும். இந்த ஆறு வாகனத்தையும் தனித்தனியாக இருக்கும். இந்த ஆறு வாகனம் தள்ளி தள்ளி நிற்கும். மொத்தம் 18 பிரம்மோஸ் மிசைல் மாட்டப்பட்டிருக்கும். இன்னொன்று வந்து எம்சிபிம்பாங்க, மொபைல் கமாண்ட் போஸ்ட். மொத்தத்துக்கும் ஒரு கட்டளை தலைமையகம் ஒரு வாகனத்தில் இருக்கும். எம்ஆர்வின்னு சொல்லி ஒரு வாகனம் இருக்கும். மிசைல் ரீப்ளேஸ்மெண்ட் வெஹிக்கிள்பாங்க. அதாவது அந்த 18 ஏவுகணை தீர்ந்துருச்சுன்னா நம்ம கையிலலாம் மாட்ட முடியாது, கொதிக்கும். ஒரு ஏவுகணை போன பிறகு அந்த இடம் கொதிக்கும். இதுக்கு ஒரு இயந்திரம் தேவைப்படும். அந்த இயந்திரம் அந்த வண்டியில் இருக்கும். ஸ்பேர் மிசைல்ஸ், கையிருப்பு மிசைல்ஸை வந்து ஒரு வாகனத்தையும் வச்சிருப்பாங்க, இன்னும் பிற வாகனத்தையும் வச்சிருப்பாங்க. இத்தனை இது ஒரு செட்டப்பாக இருக்கும். இது எப்படி செயல்படும்னா, இந்த ரேடார் மூலமாக முதல்ல எதிரி நிலையை கண்காணித்து சேட்டலைட் மூலமாக அதை தாக்கணும்னா இங்கேருந்து மிசைலை ஃபயர் பண்ணுவாங்க. இந்த மிசைல் வெளியே போன பிறகு இதில் இருக்க சிப் வந்து அந்த சேட்டலைட்டோட கனெக்ஷன்லேயே போய் இந்த இலக்கை போய் துல்லியமாக தாக்கும். இடையில வந்து இதை யாராலும் மறிக்க முடியாது. இந்த ரேடார் வந்து அந்த எதிரி இலக்கை பார்த்ததுலேருந்து இது ஃபயர் ஆகிருக்கு வெறும் 4 வினாடி தான். இந்த 4 வினாடி ரெஸ்பான்ஸ் டைமில் இது முதல் மிசைலை இது ஃபயர் பண்ணிடும். இது எல்லா வாகனமே இன்னைக்கு வந்து டாட்ராம்பாங்க. இது வந்து செக் ரிபப்ளிக்கு சொந்தமானது, மிக பெயர் எடுத்தது. எல்லா இடங்கள்லையுமே, டெரைன் பாங்க, எல்லா வித பகுதியிலுமே இந்த வாகனம் ஓடக்கூடியது. இதோட கேபின், நம்ம டிரைவர் மற்றெல்லாம் உட்காருங்க, இந்த கேபின் வந்து ஏசி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நியூக்ளியர் பயாலஜிக்கல் ஆயுதங்கள் அங்கே போட்டாலுமே அந்த கதிர்கள், அந்த அணுக்கள் உள்ளே வராது. அந்த அளவுக்கு இது சீல்டு கேபின். இது இந்த 18 மிசைலையுமே தனித்தனியாக ஃபயர் பண்ணி 18 இலக்கை நோக்கி அனுப்பலாம். ஒரே இலக்குக்கு ஒரு ஏவுகணை அனுப்பிட்டு 2 வினாடி கழிச்சு அடுத்த ஏவுகணை அனுப்பலாம். 100% தாக்க முடியும். இன்றைக்கு இந்த பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவிலும் ரஷ்யாவிலும் பிலிப்பைன்ஸ்லும் இருக்கு. பிலிப்பைன்ஸ்ல இப்போ நான் சொன்ன பேட்டரி ஒரு மொத்த செட்டப், அந்த மாதிரி 2 செட்டப் வாங்கி முடிச்சிட்டாங்க பிலிப்பைன்ஸில். அது போக இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒட்டுக்கா வந்து நின்று கேட்குறாங்க. Vietnam, Malaysia, Egypt, UAE, Saudi, Qatar, Oman, Chile, Brazil, Argentina, Venezuela. இந்த பேர்லாம் விரிவாக சொல்ற, இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது. விரிவாக சொல்கிற காரணம், இவைகள் எல்லாம் ஒரு காலத்தில் அமெரிக்காவை நம்பியிருந்தன இந்த டோமஹாக் ஏவுகணையை. இன்னைக்கு இதை பெற்ற மாபெரும் வெற்றியை பார்த்தீங்கன்னா எல்லோருமே நம்மகிட்ட வந்து நிற்கிறாங்க. அடுத்த கட்ட பிரம்மோஸ், பிரம்மோஸ் 2 அப்படிங்கிறது இது வந்து 3700 கிலோமீட்டர் வேகம் போகுது. அது மணிக்கு 8000 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறத செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து 500 கிலோமீட்டர் போகுது, அது 1500 கிலோமீட்டர் தொடரணும்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல மாடல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அதில் இணைஞ்சிட்டோம், சோதனை பண்ணி காமிச்சிட்டோம். அடுத்தடுத்து சோதனைகள் பண்ணிட்டு இருக்கு. இந்த பிரம்மோஸ் ஒன்னே வந்து 130 சோதனை பண்ணி காமிச்சிருக்கோம். இது பிரம்மோஸ் 2. இந்த பிரம்மோஸ் 2 வந்து எதை ஒட்டிருக்குன்னா, ரஷ்யாவில் வந்து 1980கள்லேயே ஹைப்பர்சோனிக் போனாங்க. ஜெஹ்ரான் சொல்லி ஒரு ஏவுகணை அவங்ககிட்ட இருக்கு, உலகத்திலேயே அதிக வேகமானது. அந்த ஏவுகணையை ஒத்து, அதோட டெக்னாலஜியை ஒத்து இந்த பிரம்மோஸ் 2 இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோதனை செஞ்சு, முதல் சோதனை செஞ்சு காமிச்சிருக்கோம். இவ்வளோ பெரிய தாக்குதல் சீனாவும் பாகிஸ்தானும் கையாலாகாமல் தடுக்க முடியாமல் உலகமே வியந்த தாக்குதலுக்கு மிக முக்கிய காரணமான இந்த தொழில்நுட்பம், டெக்னாலஜி வந்து ரஷ்யாவுடைய தான். அதில் நான் வந்து எந்தவித மறுப்பும் சொல்லக்கூடாது. நமக்கு டெக்னாலஜியும் கொடுத்து இன்னைக்கு 80% உற்பத்தியும் செய்ய அனுமதிச்சு, வெளிநாட்டுக்கு விற்கவும் அனுமதிச்சு, பிலிப்பைன்ஸ் விற்கவும் அனுமதிச்சு, இவ்வளோ பெருந்தன்மையோட நடந்துக்கிற ரஷ்யாவுக்கு நம்ம காலத்துக்குமே வந்து நன்றியோடு இருக்க வேண்டும். நன்றிகள்.